நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி வர போகிறனால விநாயகர் சிலை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு சிலையை வந்து மோல்டாக வந்து மாற்ற போகிறோம். மோல்டாக மாற்றுறதுக்கு சிலிக்கான் பேஸ்ட் வந்து தேவைப்படுங்க. ஜென்ரல் பர்பஸ் சிலிக்கான் பேஸ்ட் ஒன்று வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு ஷாம்பு வந்து எதுனாலும் ஒன்று எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை வந்து ஒரு டப்பாவில் வந்து ஊற்றிட்டு ஷாம்பை வந்து கொஞ்சம் போல் இந்த மாதிரி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போனா தான் சிலிக்கான் பேஸ்ட்டு கையில் ஒட்டாதுங்க. அந்த பேஸ்ட் வந்து கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி செய்கிறோம். அதுக்கடுத்து சிலிக்கான் பேஸ்ட்டை வந்து இதில் வந்து கொஞ்சம் வந்து இந்த மாதிரி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கன்று இல்லை அப்படின்னா ஒரு குச்சை வச்சு தள்ளினீங்க அப்படின்னா அந்த மாதிரி சிலிக்கான் வந்துடும். அதுக்கடுத்து கையில் வந்து நல்லா வந்து அந்த சோப்பு தண்ணி வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டு அப்படியே மெதுவாக எடுத்து இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா கையில் வந்து ஒட்டாதுங்க. அதுக்கடுத்து சிலைக்கு மேலே வந்து லைட்டாக வந்து தேங்காய் எண்ணெய் கூட லைட்டாக அந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்படின்னா தான் ஒட்டாமல் இருக்கும். அதுக்கடுத்து அந்த நம்ம சிலிக்கான் பேஸ்ட் இருக்கா, அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா சிலையில் வந்து இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி வந்து வைங்க. அப்படின்னா தான் டீட்டெயில் வந்து நல்லா வரும். இந்த மாதிரி எல்லா இடமும் வந்து அந்த கேப்லனா நல்லா ஃபில் ஆகிற மாதிரி அமுக்கி விடுங்க. மொத்தமாக வச்சு அமுக்கிறாதீங்க, ஏர் கேப் வந்து நடுவில் வந்து விழுந்துடும். அப்போ மூலம் அந்த டீட்டெயில் வந்து சரியாக இருக்காது. இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு மெதுவாக அதுக்கடுத்து மேலே வந்து வச்சுட்டு அதுக்கடுத்து ஏதாவது ஒரு டப்பா மூடியில் வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு அந்த ஃபினிஷிங்கை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது வந்து ஒரு எட்டு மணி நேரம் நல்லா காய விடணும். காய விட்டதுக்கு அடுத்து எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக வந்து வரும். நான் ஒரு நாள் வரைக்கும் நல்லா காய விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், இப்படி எடுத்தோம் அப்படின்னா சிலை வந்து அழகாக வந்து வந்துருங்க. சிலிக்கான் மோல்டும் நம்ம அழகாக உருவாக்கிடலாம். இது மாதிரி ஏகப்பட்ட சிலைக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி சிலிக்கான் மோல்டு உருவாக்கிடலாங்க. பாருங்கள், இதில் எத்தனை சிலைனாலும் நம்ம வந்து பண்ணலாம். அவ்வளோதாங்க, சிலிக்கான் மோல்டு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து இதில் வந்து கருப்பு கலர் விநாயகர் செய்யலாம்னு சொல்லிட்டு எம்சியில் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டு அதை வந்து உள்ளக்க வந்து இந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து வச்சு விட்டுட்டேன். சப்போஸ் வந்து உள்ளக்க ஒட்டுற மாதிரி இருந்தால் லைட்டாக ஆயில் வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து வைங்க, கரெக்டாக ஒட்டாமல் வரும். அவ்வளோதான். இதை ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா காய விட்டுட்டேங்க. இப்போ வந்து எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி எடுக்கும் போதே தெரிஞ்சிங்க, நல்லா அழகாக வந்து வந்தாங்க. இது டீட்டெயில் வந்து சூப்பராக வந்து இருக்குங்க. இப்போ பாருங்கள், எடுத்ததுக்கு அடுத்து விநாயகர் வந்து அவ்வளோ அழகாக இருக்காங்க. கருப்பு கலர் கல்லில் செஞ்ச மாதிரியே இருக்காங்கங்க. சூப்பராக இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதே மாதிரி வெள்ளை கலரில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை கலரில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி செஞ்சேன். நீங்கள் பிளாஸ்டர் பாரிஸ் கூட வந்து ஊற்றிக்கலாம், சிமெண்ட் ஊற்றிக்கலாம், எதுனாலும் ஊற்றிக்கலாங்க. எத்தனை சிலைனாலும் செய்யலாம். நீ எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கங்க. இதே மாதிரி எத்தனை சிலைனாலும் உங்களுக்கு எந்த சாமி வந்து பிடிக்கிறாங்களோ இந்த மாதிரி வந்து அழகாக செஞ்சுக்கலாம். இதில் வந்து களிமண்ணை கூட நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு எடுத்தீங்க அப்படின்னா அழகாக விநாயகர் வந்து வந்துருவாங்க. இதை கண்டிப்பாக அந்த விநாயகர் சதுர்த்தி வரப்போகிறனால இதை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.